இன்பத் தமிழ் ஒலியே.
வடக்கின் நெல்சன் மண்டேலா என்கின்ற வகையில் அவர் ஒரு மக்கள் நாயகனாக இருக்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்.
அவர் நெல்சன் மண்டேலா என்பதில் எனது மாற்று கருத்து இல்லை. இனி தமிழ் மக்கள் அதை எப்படியும் எடுத்துக்கொள்ள அதுக்கு நான் பொறுப்பும் அல்ல.
தமிழர்களுக்காக குரல் கொடுக்க இருக்கிறேன் என்று அடிக்கடி தம்பி அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்.
இவருக்கு ஒரு அந்த அந்த ராங்கி வந்திருக்கணும், அதாவது என்ன சொல்ல, திமிர் வந்திருக்கணும்.
அவருடைய இந்த நடவடிக்கைகளை பற்றி மற்றவர்களை குறை சொல்வது, எடுத்த விடயங்களை அரைவாசியில் அப்படியே விட்டு இன்னொன்றுக்கு தாவுவது.
ஜனாதிபதி தேர்தலில் அனுரவை தட்டி பார்த்தார், அங்கும் அங்கும் கதவு மூடல். ரணில் பக்கம் போனால் அங்கும் கதவு மூடல். கடைசியாக சஜித்திடம் போயிருக்கிறார்.
அதைவிட கொஞ்சம் காட்டமாக யாராவது பேசினார் அவர்களை பிளாக் பண்ணுகிறார் அல்லது அவர்களை நாய் பேய் என்று திட்டி தீர்க்கிறார்.
இந்த பேஸ்புக் தளம்தான் வாழ்க்கை என்றும் அதுதான் நம்மளை வாழ வைக்குது என்றும் அதுதான் தன்னுடைய ஆலோசனை வட்டம் என்று அவர் மயங்கி விட்டார்.
இங்கே ஆபத்தானவர்கள் யார் என்றால், இப்பொழுது நானும் நீங்களும் பேசுவதில் என்னுடைய இந்த பேச்சுக்கள் அவருக்கு எதிராக இருக்கிறது என்று சோடித்து,
எனவே அவருக்கு ஒரு சொந்த புத்தி இருக்க வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்று அதை அவர் சரியாக அளக்கும் அளவுக்கு அவர் இருக்கின்றாரா என்பது என் கேள்விக்குறி.
அவரை இன்னமும் உற்சாகப்படுத்துகிறோம் என்ற வகையிலே அவரை தன்னிச்சையாக சிந்திக்கக்கூடிய இடத்திற்கு அவரை செல்ல விடாமல் தடுக்கிறார்கள்.
அவருக்கான ஆதரவு படலம் ஒன்று இருக்குத்தான். எதுவுமே தெரியாம வைத்தியத்துறையிலிருந்து தொபக்குன வந்து அரசியலுக்கெல்லாம் விழ முடியாது.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா.
இன்பத் தமிழ் ஒலியே.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடந்த சில மாதங்களாக தொடர்கின்ற ஒரு நிகழ்வாகவும் பலவிதமான மாற்றங்கள், மாறுதல்கள், ஆச்சரியங்கள், அதிசயங்கள் ஏற்படுத்துகிற ஒருவராகவும் தமிழ் சமூகத்தில் இப்பொழுது பரவி வருகின்ற ஒரு செய்தியாக அல்லது பரபரப்பாக இருந்த செய்தியாக இருந்த ஒன்று பல கஷ்டமான மனநிலைக்கு பலரை தள்ளக்கூடியதாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஒரு தனி மனிதனாக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய நகர்வுகள். ஒரு தனி மனிதனை பற்றி தமிழ் சமூகம் இந்த அளவு முக்கியத்துவமாக நாங்கள் எல்லாம் ஏன் பேச வேண்டும் என்று கேட்பவர்களும் மத்தியில் இருப்பீர்கள். அதே வேளையில் அவருக்காக இரவு பகலாக பிரார்த்திப்பவர்களும் பலத்த பக்தர் கோடிகள் உலகளாவிய ரீதியில் அவரை பின்தொடர்வதையும் அவர் உருவாக்கிய பாணி ஆகிய இந்த ஃபேஸ்புக் லைவ் என்கின்ற ஒன்றின் மூலம் பல விடயங்களை, தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான விடயங்கள் மற்றும் அரசியல், கடந்த காலங்கள், தன்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் அவர் பாரிய அளவு கற்றுணர்ந்தவர், டாக்டர் பட்டம் பெற்றவர், அதே வேளையில் அதனுடைய நிர்வாகத்துறை சார்ந்த ஒரு உயரிய பதவி பெற்றிருந்தவர் என்ற எல்லைகளுக்கு அப்பால் மக்களுடைய ஆதரவு, அவர் சுட்டிக்காட்டிய சாவகச்சேரி வைத்தியசாலை விடயங்கள் காரணமாக ஏற்பட்ட மக்கள் ஆதரவு அலையை அவர் அரசியல் ஆக மாற்றுகின்ற எண்ணம் அவருக்கு வந்தது மட்டுமல்லாமல் மக்களுடைய வேண்டுகோளாகவும் அவர் அந்த விடயத்துக்குள் உள்வாங்கப்பட்டார் என்றுதான் சுருக்கமாக அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய இதுவரை பயணம் பற்றி சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் இன்ப தமிழ் வானொலியில் அரசியல் ஆய்வுகள், புலனாய்வுத்துறை செய்திகள், தென்னிலங்கை அரசியல் நகர்வுகள் பற்றிய விடயங்களை, தமிழர்கள் மத்தியில் தமிழ் அரசியல் தலைவர்கள் பற்றிய பல விடயங்களையும், நடைபெறவிருக்கின்ற விடயங்களையும், நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களையும், வெளிப்படையாக தெரியாத விடயங்கள் என்று பலவற்றை பல ஊடக பரப்பினூடாக பரப்பி வருகின்ற நிலாம்டீன் அரசியல் ஆய்வாளரோடு கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் அரசியல் பற்றி பேசுவதற்கு அவரோடு இணைப்பை ஏற்படுத்தி பேசிய பொழுது இறுதியில் டாக்டர் அர்ஜுனா அவர்களும் அரசியலுக்குள் வருகிறார் என்கின்ற வகையில் ஒரு கேள்வியை தொடுத்த பொழுது அதில் மிகுந்த ஆர்வம் காட்டிய நிலாம்டீன் அவர்கள் அவரை பற்றி கருத்துக்கள் தெரிவித்த பொழுது வடக்கின் நெல்சன் மாண்டேலா என்கின்ற வகையில் அவர் சிறை 4-5 நாட்கள் சிறைவாசம் அனுபவித்து வெளிவந்த காரணத்தை வைத்து அவர் ஒரு மக்கள் நாயகனாக இருக்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அந்த தலைப்பு கூட அவருக்கு சில சங்கடங்களை, அவர் இந்த நிகழ்ச்சியை கேட்டாரோ இல்லையோ, ஆனால் அந்த தலைப்பை வைத்து சிலர் அவரை நையாண்டி பண்ண ஆரம்பித்திருந்தார்கள். அதற்கும் அவர் பதில்களை அளித்து வந்திருந்தார். இந்த இடத்தில் நாம் மீண்டும் நிலாம்டீன் அவர்களும் அவருடைய அரசியல் நகர்வுகளை ஒரு இஸ்லாமியராக, ஆனால் தமிழ் மக்கள், தமிழ் அரசியல், தென்னிலங்கை அரசியல் போன்றவற்றை நன்கு உணர்ந்தவராக அவருடைய பார்வையில் அவர் குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன், நெல்சன் மாண்டேலா இப்பொழுது எங்கே என்பதை அவரிடமே நேரடியாக கேட்டுவிடுவோம்.
நாங்கள் நெல்சன் மண்டேலா என்று சொல்வது என்பது 1000 காலமோ 30 ஆண்டு காலமோ 5 ஆண்டு காலமோ ஜெயிலில் இருப்பதல்ல. மக்களுக்காக உண்மையாக தூய்மையான எண்ணத்துடன் அர்ஜுனா அவர்கள் ஒரு 4-5 தினங்களோ 3 தினங்களோ அவர் சிறையில் இருந்திருக்கின்றார். அது நெல்சன் வடக்கை பொறுத்த வரைக்கும் அது நெல்சன் மண்டேலா தான். யார் என்ன சொன்னாலும் இப்போதும் இருக்காரு, அவருக்கு அது இருக்குது. ஏனெனில் இந்த மக்களின் தாகம், இந்த மக்களின் ஒரு ஆசை, ஒரு புதிய பாதையை ஒரு புதிய அரசியல் நோக்காக பார்க்குகின்றது. அதைத்தான் நானும் பார்த்தேன். ஏனெனில் இந்த 5ஆம் 6ஆம் ஆண்டு படித்தவர்கள், ஓயல் கூட கம்ப்ளீட் இல்லாதவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போது ஏன் இவர் வரக்கூடாது என்று ஒரு பார்வை பார்த்திருந்தேன். அது உண்மைதான். இரண்டாம் இடம், அவர் ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவரின் ஒரு புதல்வர்.
அவருக்கு இந்த வலி, இந்த மக்களின் பலிகள், இந்த மக்களின் தாகம் அவர் உடம்பில் ரத்தமாக கலந்திருக்கும் என்று நான் ஒரு பார்வை அளந்திருந்தேன். அந்த வகையில் தான் நான் அவரை இன்னும் சொல்லுகிறேன். அவர் வடக்கில் மக்களுக்காக எல்லோரும் பணம் வாங்கி லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் பணி போயிருக்கலாம். அது அவர் எந்த கோலத்தில் அவர் இருந்தாலும் மக்களுக்காக ஒரு 3 தினங்கள் அவர் சிறை சென்றிருக்கின்றார். இப்போதைய நிலையில் அவர் வடக்கில் நெல்சன் மண்டேலா என்பதில் மாற்றுக்கிறது இடமில்லை என்பதும் நீங்கள் தூவலாம், அம்படியுங்கள், தூவுங்கள், அவர் விமர்சியுங்கள். அவர் 3 தினங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற மக்களுக்காக சிறை சென்றதனால் அவர் நெல்சன் மண்டேலா என்பதில் எனது மாற்று கருத்து இல்லை. இனி தமிழ் மக்கள் அதை எப்படியும் எடுத்துக்கொள்ள அதுக்கு நான் பொறுப்பும் அல்ல. எனவே அவர் பாதை நன்றாக ஒரு பாதை போயிருக்கலாம், அவர் பாதை மாறி இருக்கு என்பது உண்மையிலே எனக்கு ஒரு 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 ஆழ்ந்த மனதாபத்தை தந்திருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஆனால் சற்று அவசரப்பட்டு அந்த முடிவுக்கு வந்துவிட்டீர்களோ என்று எண்ணத் தோன்றுகின்ற வகையிலே அர்ஜுனா அவர்களுடைய நகர்வுகள், நீங்கள் குறிப்பிட்டது போல் தமிழர்களுக்காக குரல் கொடுக்க இருக்கிறேன் என்று அடிக்கடி தம்பி அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். அரசியல் என்பதை டாக்டர் அர்ஜுனா அவர்கள் கற்றுக்கொண்டது போதுமானதாக இருக்கிறதா, அல்லது அவருடைய அரசியல் நகர்வுகளில் இன்று ஒருவரை கூட அவருடைய நண்பர்களாகவோ அல்லது அவரோடு இப்பொழுது இந்த ஆதரவு தளத்தில் இருப்பவராகவோ எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ எந்த கட்சியை சார்ந்தவரோ இன்று அவருடைய நட்பு வட்டாரத்திலோ அல்லது செய்கிற சேவைகள் பற்றியோ அவர் குறிப்பிடக்கூடிய நிலையில் அவர் இல்லை. இதற்கு என்ன காரணம், அல்லது அதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நான் நினைக்கின்றேன், இவர் ஆரம்பத்தில் இவருக்கு சில நெருக்கடிகள் சிக்கல்கள் வந்த போது தோழர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களின் ஆதரவு தான் இவருக்கு முதல் முதலாக கிடைத்திருக்கின்றது. இவரில் நிறைய பிரச்சனை இருக்கின்றது. ஏனெனில் இவர் யாருடைய ஆலோசனை கேட்பதாக இல்லை என்று நினைக்கின்றேன். அடுத்தது இவருக்குத்தான் எல்லாம் தனக்கு தெரியும் என்ற ஒரு கால் போன போக்கில் மனம் போன போக்கிலும் போய் கொண்டிருக்கின்றார். இரண்டாவதாக இவருக்கு ஒரு அந்த அந்த ராங்கி வந்திருக்கணும், அதாவது என்ன சொல்ல திமிர் வந்திருக்கணும். இவருடைய பேஸ்புக் தளத்தில் 93,000 மக்கள் இருக்கின்றார்கள். அதுதான் இந்த அனுரபாடியை கேட்டிருக்கின்றார். இந்த 93,000 மக்கள் இருப்பதால் அது நாடு முழுவதும் இருக்கலாம், வயதுக்கு வராதவர்கள் இருக்கலாம், இந்த வாக்குரிமை இல்லாதவர்கள் இருக்கலாம், நம்ம எங்கள் புலன்பெயர்ந்த மக்கள் இருக்கலாம். இதையெல்லாம் அவர் பார்க்காமல் தனக்கு தன்னுடைய பேஸ்புக் தளத்தில் ஒரு 93,000 மக்கள் இருக்கின்றார்கள், இவங்க யாரு எனக்கு ஆலோசனை பண்ண என்றவர் அவர் எப்படி இருக்கலாம். ஏனெனில் அவரிடம் ஆலோசனை இருக்குமானால் இந்த மாதிரி அவர் சில முடிவுகளை எடுத்திருக்க மாட்டார். 3 பக்கமும் பார்த்திருக்கிறார். பாருங்கள், ஜனாதிபதி தேர்தலில் அனுரவை தட்டி பார்த்தார், அங்கும் கதவு மூடல். ரணில் பக்கம் போனால் அங்கும் கதவு மூடல். கடைசியாக சஜித்திடம் போயிருக்கின்றார். இவர் இப்ப நாமளிடம் மட்டும் போகவில்லை, அதுவும் அவர் போயிருக்கலாம். நாமல் ராஜபக்சையும் போய் என்னப்பா நானும் மரவான்னு கேட்டு அதை கூட கேட்கல. இப்படி இவர் அந்த தனக்கு அந்த மக்கள் எங்கட மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை எல்லாம் உடைத்து கொண்டு இவர் தனக்கான ஒரு தனி பாதையில் போகின்றார் என்பது அது அவரை ஆதரிக்கின்ற எல்லோருக்கும் ஒரு மனக்கவலையா உங்களுக்கும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் அவர் ஒரு இள வயதுக்காரர், நல்ல படித்தவர், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர் என்கின்ற பார்க்கின்ற போது வடக்கில் ஒரு புதிய அலையை உருவாக்கி ஒரு புதிய அரசியல் களத்தையும் தளத்தையும் உருவாக்க நாங்கள் பார்த்திருந்தோம். இதுவரைக்கும் நான் கூட எந்த ஒரு அரசியல் மேடையும் ஏறவில்லை. காலஞ்சென்ற சம்பந்தர் அவர்களின் மேடையில் ஒரே ஒரு தடவை ஏறி இருக்கிறேன். அதன் பிற்பாடு நான் அர்ஜுனாவின் மேடையில் ஏறுவதற்கு ஆசைப்பட்டேன். எந்த அளவுக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்து அவரை குறைந்த ஒரு எம்பியாகவே ஆக்கி இந்த அணி பார்க்கணும் ஆசைப்பட்டோம். அந்த ஆசையெல்லாம் வேறு தனது தலையில் தானே மண்ணள்ளி போட்டதாக நான் கருதுகிறேன்.
நீங்கள் குறிப்பிடுகிற விடயம்தான் ஆச்சரியம் தருகிறது. அதே வேளையில் ஆரம்பத்தில் மிக ஒரு எழுச்சி மிக்க, துணிச்சல் மிக்க ஒரு இளைஞனாக எதிர்காலத்தின் அரசியல் பயணத்திலே ஒரு புதிய யுகத்தை உருவாக்க வல்லவராக பார்த்தவர்கள் தான் இப்பொழுது மூக்கில் விரலை வைத்துக் கொண்டு ஆம் சொல்லவும் முடியாமல் இல்லை சொல்லவும் முடியாத ஒரு சங்கடமான நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். அவருடைய இந்த நடவடிக்கைகளை பற்றி மற்றவர்களை குறை சொல்வது, எடுத்த விடயங்களை அரைவாசியில் அப்படியே விட்டு இன்னொன்றுக்கு தாவுவது போன்ற விடயங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது நான் கூட இல்ல, புலம்பெயர்ந்து வாழும் மக்கள், வடக்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து இவரை ஒரு தூய்மையான எண்ணத்துடன் தான் பார்த்திருந்தார்கள். அதுல எந்த தப்பும் இல்லை. ஏனெனில் நான் அந்த பேட்டி நிறைய பார்த்திருந்தேன். அங்கு வந்த இவரை தெரியாத பெண்கள் கூட அவர் எங்களுக்காக தானே சிறை சென்றார் என்ற ஒரு கலக்கத்துடன் சொல்லியிருந்தார்கள். உண்மையிலே அவைகளை பார்க்கும்போது இவருக்கு வந்த வாய்ப்பு இனிமேல் ஒருவருக்கு வருமா என்று சந்தேகப்படுகின்றோம். அதாவது அவரிடம் வந்தவர்கள் தானாக சேர்ந்த கூட்டங்கள், பணம் கொடுத்து அல்லது இந்த மது அது கொடுத்து சாப்பாடு கொடுத்து சேர்ந்த கூட்டம் அல்ல, தானாக சேர்ந்த கூட்டத்தை அவர் நல்வழிப்படுத்த தவறிவிட்டார் என்றே சொல்லுவேன். ஏனெனில் அவர் ஒரு முடிவை சொல்லியிருக்கலாம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொதுமக்களாகிய நீங்கள் ஒன்றோ எமது தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்து உங்களுடைய ஒற்றுமையை காட்டிக் கொள்ளுங்கள், இல்லையா நீங்கள் விரும்புகின்ற யாருக்காவது வாக்களிங்கள் என்று அவர் ஒதுங்கி இருக்க வேண்டும். ரணிலுக்கோ சஜித்துக்கோ அனுரைக்கோ இவர் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய தேவையே கிடையாது. இவர் எந்த கட்சியின் தலைவர், இவரிடம் என்ன வாக்கு பலம் இருக்கின்றது? பேஸ்புக்கில் இருக்கிறதால் அது ஒரு பேஸ்புக் வலைத்தளத்தில் இருப்பதால் அது எல்லோரும் உனக்கு வாக்களிப்பார் என்று எதிர்பார்க்க முடியுமா? அதான் சேர்ந்த கூட்டங்கள் உண்மையிலே நீ சொன்னால் வாக்களிக்கின்ற நிலையில் அப்போது இருந்ததுதான். ஆனால் இப்போது எல்லா பக்கமும் போய் வந்தால் இவருக்கென்ற ஒரு கொள்கை என்ன, இந்த மக்களுக்கு என்ன செய்ய எதிர்பார்க்கின்றார் என்ற ஒரு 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 கேள்வி வரும் இல்லை. இவர் எந்த பாதையில் இருக்கின்றார், இவர் எந்த பக்கம் இருக்கின்றார்? பாருங்கள், சஜித்திடம் சேர்ந்து 10 மணி நேரமாகவில்லை. கந்தளாய் பகுதியில், செருவல பகுதியில் சஜித்தின் மேடையில் ஏறி இருக்கின்றார். நான் நினைக்கிறேன் சஜித்திடம் வாருங்கள், அந்த பேச்சில் இந்த விளங்கிக் கொள்ள வாருங்கள், நான் இப்படி ரிங்கமலை போன்றேன் என்றால் அந்த ரிங்கமலை கூட்டத்தில் இவர் ஏறிக்கலாம். அதை சில இந்த சோன கூட்டம் அரசியல்வாதிகள் அவரை அங்கு அவமானப்படுத்துகிறார். முதற்க நாம் அதற்காக நாம் அர்ச்சுனன் மட்டுமல்ல, அர்ச்சுனன் சார்ந்த மக்களிடம் நாங்கள் இருகை கூப்பி அதற்காக நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம். ஏனெனில் ஒரு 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 அரசியல் ஒரு குறுகிய ஒரு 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 இந்த கூழ்மட்டை அரசியலுக்காக டாக்டர் அர்ஜுன் அவர்களை அங்க நான் நினைக்கிறேன் அவர்களை டேமேஜ் பண்ணிருக்காங்க.
வெளிப்பட சொல்கின்றார். அது ஒருவரின் மனப்பை பாதிக்கும் என்ற வகையில் அங்கு சில திருகுதாளங்கள் நடந்திருக்கலாம். அது அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதில் அவர் அர்ஜுனாவின் ஆன்லைனில் அது வந்து பொய் இல்லை என்று எனக்கு விளக்குகின்றது. அது நிச்சயமாக திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த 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 கட்சியில் முஸ்லிம் காங்கிரஸ் அணியில் MS Taufiq MP இருக்கின்றார், சஜித்தின் நேரடி கட்சியாக இம்ரான் எம்பி இருக்கின்றார், இன்னும் பலர் இருக்கின்றார். இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக யாரோ ஒருவரால் அவர் மேடையிலிருந்து இறக்கப்பட்டிருக்கிறார் சொன்னால் நிச்சயமாக அதில் உண்மை இருக்கின்றது. அவர் அங்கு கேவலப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதற்காக நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற வகையில் நான் ஒரு பொதுவான மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது யாரும். அது அந்த அந்த மாதிரி ஒரு கேவலமான எண்ணங்கள், கேவலமான புத்திகள் வரக்கூடாது. ஆனாலும் இவர் இப்படி கேவலப்பட வேண்டிய ஒரு நியதி இருந்திருக்கின்றது. நீ பாதை தெரியாமல் போக வேண்டிய இடம் தெரியாமல் நீ தடுமாறுகின்ற போது இந்த மாதிரி அவமானப்பட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அரசியல் என்பது சாக்கடை, ஒரு தூய்மையான எண்ணத்துடன் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்தை இவர் அழித்து விட்டார் என்றே நான் பார்க்கின்றேன்.
இவருடைய இந்த நடவடிக்கைகள் என்பது இன்றைய இந்த சமூக வலைத்தளம் தந்திருக்கக்கூடிய ஒரு தவறான வழிகாட்டுதலா என்ற ஒரு கேள்வி பலராலும் இப்பொழுது எழுப்பப்படுகிறது. இன்று பொறுப்புணர்வு மிக்கவர்களாக நாங்கள் இருக்கிறோமா? அதாவது ஒரு கடவுளாக, ஒரு பக்தர்களாக அவர் செய்வது எல்லாமே சரி என்கின்ற வகையில் நாம் அவரை சிதைக்கிறோமா என்ற கவலை இருக்கிறது. காரணம், இன்று அவர் எதை செய்தாலும் ஒரு வார்த்தைக்காக கேட்பார், நான் இதை போடவா, நான் இதை போடவா, நான் இப்பொழுது உங்களிடம் கேட்டு செய்கிறேன், நான் சஜித்துக்கு ஆதரவு கொடுக்க போகிறேன் என்றவுடன் அவருக்கு நீங்கள் என்ன செய்தாலும் சரி, சரியான பாதையிலே இருக்கிறீர்கள், நீங்கள் வெல்லுவீர்கள், நீங்கள் திடமாக பயணியுங்கள் என்ற உற்சாகத்தை மட்டும் அவர் பார்க்கிறார். அதே வேளையில் யாராவது பொறுப்புணர்வோடு திங்க் ட்வைஸ், தனிப்பட்ட விஷயங்களை வெளியிலே போடாதீர்கள், அப்படியான தகவல்களை அவர் தட்டி கழிக்கிறார். அதை விட கொஞ்சம் காட்டமாக யாராவது பேசினார் அவர்களை பிளாக் பண்ணுகிறார் அல்லது அவர்களை நாய் பேய் என்று திட்டி தீர்க்கிறார். நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்? இது ஒரு அரசியல் பிரதிநிதியாக தம்பி வரக்கூடிய வாய்ப்புகளை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மைதான். நான் கடந்த அவருக்காக அந்த நெல்சன் மண்டேலா பற்றி பேசிய போது சொல்லியிருந்தேன், இது ஒரு சவால் மிக்க பயணம், கடல் பயணம் போன்றது அல்லது 600 கிலோமீட்டர் கொண்ட பாலைவன பயணம் போன்றது. எனவே இவர் பயணிக்க வேண்டிய பாதையில் அறிவுபூர்வமானவர்களின் ஆலோசனை பெற வேண்டும், சட்ட ஆலோசனை பெற வேண்டும்னு இந்த நோக்கங்களை வைத்துத்தான் இவர் இந்த பேஸ்புக்கில் மயங்கி விட்டார். என்னுடைய பார்வையில் பார்க்கின்றேன், இந்த வாக்குரிமை இல்லாத பசங்களும் வெளியூர் பசங்க, இப்ப ட்ரிங்கோமலையில் அந்த யாழ்ப்பாண மாவட்டம் அல்லது வடக்கு மாகாணம் இல்லாமல் அவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கின்றது. அதையும் அவர் மயங்கி விட்டார் நான் நினைக்கிறேன். இந்த லைவ் போட்டோல உடனே தலைவா அப்படி இப்படி எல்லாம் சொல்லுகின்ற போது அவருக்குள் ஒரு மன ரீதியாக இந்த பேஸ்புக் தளம்தான் வாழ்க்கை என்றும் அதுதான் நம்மளை வாழ வைக்குது என்றும் அதுதான் தன்னுடைய ஆலோசனை வட்டம் என்று அவர் மயங்கி விட்டார். அவர் ஒரு அரசியலை வளர்த்தெடுக்கலாம். இப்ப யாரும் அவர் அங்கவினர், அவர் ஒரு டிசபிள் பர்சன் அல்ல. அவர் மன ரீதியாக அவரை நாங்கள் அறிவுபூர்வமாக வளர்த்தெடுக்கக்கூடிய பக்கம் அவரிடம் இருக்கும். வளைத்து அவரு கூட இருக்கின்றவர்கள் ஆலோசனை வழங்குகின்ற போது அவரை பக்குவமாக எடுத்தால் அது ஒரு தமிழ் தலைவன் தான், மாற்றமில்லை. ஆனால் அவர் அதற்கு கேட்பது அது எந்த ஒரு ஆலோசனையும் அவர் கேட்பதாக இல்லை. அவருக்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியவில்லை. ஒரு நாட்டு நடப்பை சரியாக அவர் உணர முடியவில்லை. அவர் அவரை பேஸ்புக் தளத்தை மட்டும்தான் பார்க்கின்றாரே ஒழிய அரசியலில் யார் முன்னணி இருக்கின்றார்கள், எங்க உடைக்கப்படும், இந்த இருக்கின்ற அரசியல் இவர் கொடுப்பாரா, இந்த அரசியல் ஊழல் என்ன, ஒரு ஊழலில் எப்படி நடக்க போகின்றது பாருங்கள். கடந்த ஆண்டில் சஜித் அவர்கள் வெற்றி பெற்றவர், அது எப்படி மாற்றப்பட்டுச்சு, அதற்காக மஹிந்த முன்னாள் தேர்தல் ஆணையாளர் அவருக்கு கொடுத்த சன்மானம் என்ன, இதை கூட எல்லாம் அறியாமல் இப்படி யாரு முன்னால் இருக்கின்றார்கள், அது எப்படி கவிழ்க்கப்படும், என்ன சூட் செய்யப்படும், இதையெல்லாம் அறியாமல் புரியாமல் பேஸ்புக்கில் வாக்குரிமை இல்லாத சின்ன பசங்கள், 15 16 வயசு 17 வயசு பசங்கள், வாக்குரிமை இல்லாத பசங்கள் சொல்வதெல்லாம் அவர் ஏறி தலையில் அடிக்கின்றது. எனவே அவர் நிறைய அவர்கள் மாற்றம் செய்ய வேண்டும். நான் நினைக்கவில்லை அவர் போய் விழுந்த இடத்திலிருந்து அவர் எழும்புவது கடினம், பார்க்கலாம்.
ஆரம்பத்தில் அர்ஜுனா அவர்கள் சாவகச்சேரி விடயத்தை வெளிக்கொண்டு வந்து மக்கள் கிளர்ச்சியாக அது கிளர்ந்த பொழுது கூட சிலர் விமர்சிக்க ஆரம்பித்தார்கள். இவர் ரணில் விக்ரமசிங்கவால் அல்லது வேண்டுமென்றே தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள இந்த ஜனாதிபதி தேர்தல் சிந்தனையை திசை மாற்றுவதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார், அவர் அவருடைய நிகழ்ச்சி நிரலில் வேலை செய்கிறார், இவருடைய நிகழ்ச்சி நிரலில் வேலை செய்கிறார் என்று குறிப்பிட்ட பொழுது எனக்கு ஒரு துளி கூட அதில் உடன்பாடு இருக்கவில்லை. அவர் தன்னிச்சையாக இயங்குகிற ஒருவராகவே அவருடைய பயணம் இருந்தது. மன்னார் விடயத்துக்கு பின்னர் சட்டமும் மற்றைய அழுத்தங்களும் வர ஆரம்பித்ததும் இவருடைய செயல்பாடுகளிலும் மாற்றங்களை குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால், நேற்று சொன்னதை இன்றைக்கு மறந்து விடுகிறார். ஏன் 10 நிமிடங்களுக்கு முன்னர் சொன்னதை மறந்து அதற்கு நேர் எதிர்மறையான கருத்துக்களை, ஆழமாக அவருடைய கருத்துக்களை அவதானிப்பவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த விதமான செயல்பாடுகள் என்பது மக்கள் மத்தியில் இப்பொழுது மௌனமாக இருக்கிறார்கள் மக்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இங்கே ஆபத்தானவர்கள் யார் என்றால், இப்பொழுது நானும் நீங்களும் பேசுவதில் என்னுடைய இந்த பேச்சுக்கள் அவருக்கு எதிராக இருக்கிறது என்று சோடித்து என்னை திட்டுவது அல்லது என்னை வசைபாடுவது போன்ற செயல்பாடுகளை செய்வது என்பது டாக்டர் அர்ஜுனாவுக்கு செய்கிற ஒரு தீமையாகத்தான் இருக்கும் என்பதை நான் துணிச்சலாக சொல்லுகிறேன்.
அதாவது அவருக்கு அது சொந்த புத்திக்கு இயங்குவாரானால் இங்கு சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் அவர் கருத்தில் எடுப்பார். எனவே அவருக்கு ஒரு சொந்த புத்தி இருக்க வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்று அதை அவர் சரியாக அளக்கும் அளவுக்கு அவர் இருக்கின்றாரா என்பது என் கேள்விக்குறி. நீருக்கும் எண்ணெய்க்குமான வித்தியாசத்தை அவர் அறிந்து கொள்ளாத வரைக்கும் அவர் வாழ்க்கையை விட்டுருவார். அரசியல் விட்டாச்சு, அது அரசியல் முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையை முட்டுட்டு தொழிலையும் முட்டு போட்டு தொலைய போகின்ற கேள்வி எனக்கு பயமூட்டுகின்றது. எனவே அவர் ஸ்டடி பண்ண வேண்டி இருக்குது. அவர் சரியாக அன்றைக்கு பார்த்தா ஒரு 2 மணி மிட் நைட் எல்லாம் தூங்காம இருக்கின்றார். எனவே அவர் நிறைய ஆலோசனை பெற வேண்டியிருக்கு. முதல் அந்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவருக்கு வேண்டும். இங்கு நாம் அவரை விமர்சிக்க வரவில்லை. அவரை விமர்சித்து விட்டு நான் சாமாஜியத்தில் போய் எலெக்ஷன் கேட்க போறேன்னா இல்ல வேற யாருக்கா கேட்க போறேன்னா இல்ல, அவர் எடுத்த முடிவுகள் பிழை, நாங்கள் எதிர்பார்த்த இடங்களும் எதுகளும் பிழை. யாரையும் இங்க நாமல் விமர்சித்து எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? நாங்கள் யாரையும் விமர்சிக்க வரவில்லை. அவர் இப்போதும் அவர் நெல்சன் மண்டேலா ரேஞ்சில் இருக்கின்றார். அதை சரியாக பயன்படுத்துவாரா என்பது எங்களுக்குள்ள கேள்வியாக இருக்கின்றது.
இந்த இடத்தில் நீங்கள் அனுபவசாலி, நீங்கள் சொல்வதைப் போல அவர் யாருடைய சொல்லையும் கேட்கிறதாக தெரியவில்லை. இந்த நிகழ்ச்சியை கூட முழுமையாக பார்க்கின்ற பொறுமை தம்பி அர்ஜுனாவுக்கு இருக்குமோ தெரியாது. ஆனால் எங்களால் இயன்ற அளவு மக்கள் இதிலே வேண்டுமென்றே அவரை உசுப்பேத்துபவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய இந்த 93,000 ஃபாலோவர்ஸிலே எத்தனை விதமானவர்கள் இருப்பார்கள் என்பதை அவர் கொஞ்சம் கொஞ்சம் புரிந்து கொள்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் இப்பொழுது பிளாக் பண்ணுகிறார். இப்பொழுது அவர்கள் வெளியில் வந்து திட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஆதரவாக குரல் கொடுத்தவர்கள் மௌனம் சாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் ஒரு சிலர், அது டை ஹார்ட் ஃபேன் என்று சொல்வதா அல்லது பக்த கோடிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவரை இன்னமும் உற்சாகப்படுத்துகிறோம் என்ற வகையிலே அவரை தன்னிச்சையாக சிந்திக்கக்கூடிய இடத்திற்கு அவரை செல்ல விடாமல் தடுக்கிறார்கள். ஏனென்றால் 10 பேர் நீ செய்கிறது பிழை என்று சொல்லுகிற பொழுது ஒருவர் போதும், தம்பி நீ இது கொண்டும் யோசிக்காத, நீ செய்கிற எல்லாம் சரி ராசா, வா நாங்கள் போவோம், போய் சாப்பிடுவோம் வா என்று சொல்லுவது ஆறுதலாக இருக்கும் இல்லையா? அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று என்னுடைய பார்வை இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமா இல்லை, அவரை உசுப்பேற்றும் ஒரு இந்த வாலிப கூட்டங்கள் இருக்கு. எல்லாம் உசுப்பேத்தினா அதை நேர்ல உசுப்பேத்தவில்லை நினைக்கிறேன். கொஞ்சம் போன் நம்பர் வாங்கி வைத்திருக்கின்றார்கள். அவருடைய தொலைபேசி ஊடாக வாசலேவா நீதாமரன் இந்த தமிழகத்தில் விஜய் அவர்களை அரசியலுக்கு அழைத்தது போன்று இருக்கின்றார். அரசியலுக்கு ஒரு சாந்தமான ஒரு பொருத்தமான ஆளாக இப்போது இவர் வெளிப்படையாக தான் பொருத்தம் என்று தானே காட்டிக் கொள்கின்றார். எனவே ஆலோசனை கேட்பதற்கு மேலே அவரை உசுப்பேற்றும் கூட்டம் ஒன்று இந்த பேஸ்புக் தளத்திலும் அவரது தொலைபேசியிலும் இருப்பதால் அவர் நிச்சயமாக அவரை அவர் திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு இருக்குமா என்பதே சந்தேகம். அவருக்கான ஆதரவு படலம் ஒன்று இருக்குத்தான். எதுவுமே தெரியாம வைத்தியத்துறையிலிருந்து தொபுக்கணவன் அரசியலுக்கெல்லாம் விழ முடியாது.
அதுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் அந்த அரசியல் பக்குவப்பட்டவர்கள் இருப்பார்கள். அந்த மேடை அமைக்கும் முறைகள், ஒழுங்கமை முறையெல்லாம் இருக்கின்றது. அது எதுவுமே தெரியாமல் நாம் அவர் சிரித்துக் கொண்டு சிறுபிள்ளைத்தனமாக சஜித்தின் மேடையில் போன்று ஒன்லைன் போட்டு கொண்டு இருந்தால் அது அங்க தலைவன் ஏறிவிட்டான், ஐயோ என் தலைவன் ஏறிவிட்டான் என்ற மாதிரி தான் கூத்தடிப்பார்கள்.
டாக்டர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் தளத்தில் தொடர்ந்து பயணிப்பதற்கு, தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக பயணிப்பதற்கு அவர் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன, உங்களுடைய ஆலோசனை என்னவாக இருக்கும் என்று கேட்டால் நிலாம்டீன் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
அரசியல் அவர் என்ன, இந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் கொஞ்சம் கேவலப்பட்டிருக்கிறார். எப்படி இப்ப சஜித்துக்கு ஆதரவை காட்டிட்டு மக்கள் இப்ப இவர்கிட்ட இருக்கிற அந்த 93,000 மக்கள் ரசிகர் மன்றத்துல கூட சஜித்துக்கு எதிர்ப்பான ஆட்கள் இருக்கின்றார்கள். இவரோட மிகப்பெரிய பள்ளத்தில் விழுந்திருக்கின்றார் அரசியல் ரீதியாக. அது சில வேளை பண ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் மாறலாம். இவருக்கு நெருக்கடி அதிகரிக்கும். எப்படி இப்ப தோழர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் ரணில பக்கம் இருக்கின்றார். ஏதோ ஒரு உல்டா பல்டா பண்ணி ஏதோ ஒரு மர்மம் பண்ணி ரணில் தற்செயலாக ஆட்சியில் வந்தால் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் இவரை ஒன்று இல்லை என்று பண்ணலாம். ஏன் குறிப்பாக இவர் வடமாகாணத்துக்கு வராமலே ஆக்கலாம். கண்டியில் இருந்துகிட்டு இவர் இங்க வந்து எலெக்ஷன் செய்யல. எனவே அர்ஜுன் அவர்கள் அரசியல் குறிப்பது என்பது இந்த ஜனாதிபதியில அவர் பொத்திக்கிட்டு சும்மா இருந்துட்டு பொது தேர்தலை எழும்பியிருக்கலாம். பொது தேர்தல் என்பது அவர் எந்த அது சில வேளை ஆனந்த் சங்கர் கட்சி உதயசூரியன் சின்னம் மிகப்பெரிய தமிழ் மக்களின் பழமை வாய்ந்த சின்னம் அவர் இடத்துக்கு வந்திருக்கலாம். இவருக்கு தலைமை பதவியை கொடுத்து அவரை போஸ்ட் ஆக்கிற வச்சிருக்கலாம். அதை கூட இல்லை. இவர் எல்லாம் விட்டு பஸ்ஸை எல்லாம் விட்டு பிற்பாடு பொது தேர்தலில் ஒரு கட்சி ஆரம்பிக்க போன மாதிரி இவர் பின்னால யார் நிக்க போகின்றார்கள்? ஒருத்தரும் ஆலோசனைகள் ஒரு சிறியோர் இல்லை, பெரியோர் இல்லை, நடுத்தரமான வாலியோட்டம் இல்லை, கையில் பணம் இல்லை என்றால் இவர் வெறும் ஜீரோ. நான் நினைக்கவில்லை இவர் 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 விரும்பி வரவில்லை. அரசியலுக்கு இழுக்கப்பட்டாலும் இவர் ஒரு இலக்கையும் அடைய மாட்டார் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்லி வைப்பேன். ஏன்னால் வருகின்ற பொது தேர்தலில் இவர் எந்த பக்கம் நிற்க போகின்றார்? அதில் நிறைய பிரச்சனை இருக்கிறார். இவர் தனித்தரப்பாக வந்துட்டு யாரு இவருக்கு வாக்களிக்க போறா? ஜனாதிபதி தேர்தலில் சஜித்துக்கு வாக்களி உத்தமன் மகா ராஜாத ராஜா மகாத்தான்னு சொல்லுகின்றார். இவருக்கு ரணில் இருந்தா ரணிலுக்கு சொல்லியிருப்பார். இது எல்லா பக்கம் போனவர் தானே. இப்ப அனுரையை போனால் அனுரையை சொல்லியிருப்பார், ராஜாஜ ராஜா மகாத்தான் அவர் தான் தலைவர் என்றிருப்பார். ரணிலை சொல்லியிருப்பார், வாரார் வாரார் ராஜாஜ ராஜா மகாத்தாண்டவர் வாரார் வாக்கு போடுங்க என்றிருப்பார். எனவே அரசியலில் இவர் குழி தோண்டி புதைத்திருக்கின்றார். வருகின்ற காலங்களில் இவர் தன்னை பாதுகாக்கிறதுக்கு அப்பால் தன்னுடைய வாழ்க்கையும் பாதுகாத்து தன்னுடைய தொழிலையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இவருக்கு இருக்கின்றது என்பதை நான் அடித்து சொல்வேன்.
டாக்டர் அர்ஜுனா அவர்கள் பற்றி ஒரு இஸ்லாமிய சகோதரனாக, ஒரு அரசியல் ஆய்வாளராக, அரசியல் களத்தை புரிந்து கொண்டவராக, அவரை நெல்சன் மாண்டேலா என்று புகழ்ந்தவர், அதே வேளையில் அவருடைய அரசியல் பயணத்தை மிக ஆர்வமாக எதிர்பார்த்திருந்த ஒரு சகோதரனாக நிலாம்டீன் அவர்கள் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்த நிகழ்ச்சி அல்லது இந்த சந்திப்பு என்பது அர்ஜுனாவை எதிர்ப்பதற்கு அல்லது அர்ஜுனாவை விமர்சிப்பதற்கு என்று அல்ல. எம் தமிழினத்தில் நாம் பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் சில விடயங்களில் தவறான வகையிலே பலரை வழிநடத்தி அவர்களை குழிக்குள்ளே விழுத்துகின்ற செயல்பாடுகளில் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்பதை தெரியப்படுத்துவதுவே எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அர்ஜுனா அவர்களும் சற்று அமைதியாக, அவருக்கு ரொம்ப கஷ்டமான விடயம் இந்த மக்கள் தொடர்பில் இருந்து விலகி இருப்பது, தனக்கானவர்களை தெரிவு செய்து தன்னை விட மூத்தவர்கள், அனுபவசாலிகள் போன்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நிதானமாக தன்னுடைய நகர்த்தல் விடயங்களை செய்வாராக இருந்தால் அவருக்கு நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது.
நாம உண்மையாக இந்த டாக்டர் அர்ஜுன் அவர்களை இனம் கண்டு கொண்டது என்பது இந்த தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு உறவு பாலம் முற்றும் அறுந்து போயிருக்கின்றது, ஏன் உடைந்து போயிருக்கின்றது. எனவே இப்படி ஒரு சுயேஷம் இல்லை என்று அவர் நல்ல சிங்கள மொழி வல்லமை கொண்டவர். எனவே அப்படியான ஒரு அரசியல்வாதி வடக்கிலிருந்து கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. அதைத்தான் நான் பார்த்தேன். ஏனெனில் மன்னாரில் அவருக்கான ஆதரவு தளம் ஒன்று வளமாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது அவர் வடக்கில் ஒரு அரசியல் ஆதிக்கம் செலுத்தப்படுகின்ற போது அவரிடம் இந்த முஸ்லிம் வேற்றுமையும் இல்லை என்கின்ற போது அது கிழக்கில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மையொன்றை நான் எதிர்பார்த்திருந்தேன், இன்னமும் அவரிடமிருந்து எதிர்பார்க்கின்றேன். எனவே டாக்டர் அர்ஜுன் அவர்களின் மாற்றம் கண்டு அவர் சுயேஷமில்லை. அவர் வேணுமென்றால் அவர் இந்த திருகோணமலை பகுதியில் அவமானப்படுத்தப்படுத்திருக்கிறார், அதை நாம் மன்னிப்பு நான் கேட்டிருக்கேன். எனவே அந்த வகையில் அவர் அரசியல் பாதகம் ஒன்றுக்காக செய்யப்பட்டதென்றாலும் கூட அவரிடம் இன்னும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவரில் மாற்றம் வந்து அவர்கள் மாறுதல் வந்து நிறைய வடக்கில் பழுத்த அரசியல்வாதிகள் ஊடகவியலாளர்களிடம் அவர் ஆலோசனை பார்த்து மீண்டும் அந்த பயணத்தை தொடர்கின்ற போது நாம் அவருக்கு கை கொடுப்போம். நிச்சயமாக அவரை நாங்கள் அழைத்து வரவழைத்து அதற்கான பாதைகளையும் நாங்கள் காட்டிக் கொடுப்போம் என்பதையும் நாங்கள் தெரிகின்றோமே ஒழிய அவரை டேமேஜ் பண்ணி இதிலிருந்து அவர் ஒதுங்குவர் நான் சொல்லவில்லை. ஆனால் அவர் இன்னும் இன்னும் சொல்கின்றோம், இது ஒரு மிக சவாலான அரசியல் பாதை. இந்த பயணத்தில் அவர் மிக அதிகமான ஆலோசனை ஊடக வாயிலாகவும் சட்ட ரீதியாக பெற வேண்டி இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கின்றேன்.
ஆம், அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் கருத்துக்களையும் இந்த காமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய விமர்சனங்கள் என்பதற்கு மேலாக டாக்டர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியதாகவும் அவரை நல்வழிப்படுத்துகின்ற வழிநடத்துகின்ற செயல்பாடுக்கு உதவக்கூடிய பதிவுகளை இடுவது வரவேற்கத்தக்கது என்பதை கூறி மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை வணக்கம்.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆழ வழி சொன்னாண்டா.